இவன் தான் பாப்பா வளர்க்குற சேவல். இவன் பேர் பேட்டை. இந்த ஏரியாக்கே இவன் தான் கில்லி மாதிரி. பேட்டை வேணாம், இவன் தான். வெளியில் எவ்வளோ அரிசி போட்டாலும் வீட்டுக்குள்ளே வந்து அரிசி வாங்கி சாப்பிடாம இவன் போகவே மாட்டான். தினம் இவன் வந்து வேலை இதுதான். ஒரு கோழி ஒரு சேவலும் இங்கிட்டு நம்ம வீட்டு பக்கம் வர விட மாட்டான். நம்ம கோழி நம்ம சேவல் தான் வீட்டுக்குள்ளே கிடக்கும், நம்ம வீட்டை சுற்றி கிடக்கும். பாருங்க, இது பாப்பா வளர்க்குற சேவல். பாப்பாவையும் பாருங்க. டாய் பாட்டாட்டா கரெக்டாக பாப்பா. வீட்டுக்குள்ளே வந்து இறை திங்காமல் ஒரு நாள் கூட இருக்க மாட்டான். எவ்வளோ இறை கிடந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்துடுவான். யாருக்கும் பயப்படவும் மாட்டான். வீட்டாளுகளுக்கு அவன் பாட்டுக்கு இருக்கானா கரைக்கு சாப்பிட்டு போவான். ஆமாம், இந்த சேவலுடைய செய்கை பிடிச்சிருந்தா என்ன ஹார்ட்டு? ரெட் ஹார்ட்டா?
ரெட்.
ரெட் ஹார்ட்டு கமாண்டில் போட்டு விடுங்க.
Red heart.
Red ஹார்ட்டுன்னு தான் சொன்னேன்.
ஹார்ட்.
சரி, நீயே தெளிவாக சொல்லிடு.
இந்த சேவல் வீடியோ பிடிச்சதுன்னா ரெட் ஹார்ட் கமெண்ட்ல டைப் பண்ணி விடுங்க. பாய்.
இதை பார்த்தீங்களா, வீட்டுக்குள்ளே ஆள் வந்தாலும் சரி வெளியே வந்தாலும் சரி, வெளியே விட்டு உடனே ரிட்டர்ன் வந்து திரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவான். ஆமாம், அவனுக்கு தேவை வீட்டுக்குள்ளே சாப்பிடணும். நன்றி, பாய்.